டிக்கெட்டுக்கான காசு. அவன் டிக்கெட்டுக்கான காசு எடுத்து உள்ள போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு, நிறைய பேர் நம்ம விசாரிக்கிறது போல வர்றது எதுக்கு தெரியுமா? ஒரு சின்ன என்ன வெகுமானம் கொடுத்தான்னு தெரியல, ஆனா நம்மால அவ்வளத்தையும் ஓபன் பண்ணி பைபிள் எவ்வளவு அவனுக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லை. இதனுடைய ரிசல்ட் தான் தானியேல் 1வது அதிகாரம் அதனுடைய 1-2 வசனங்களை பார்க்கும்போது, யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீம் அரசாண்ட 3ஆம் வருஷத்திலே பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் எருசலேமுக்கு வந்து அதை முற்றுகை போட்டான். 2வது வசனம்.
அப்பொழுது ஆண்டவர் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமையும் தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்கள் சிலவற்றையும் அவன் கையில் ஒப்புக் கொடுத்தார்.
அவன் கையில் ஒப்பு கொடுத்தார். அவன் அந்த பாத்திரங்களை எடுத்து தன் தேவனுடைய பண்ட சாலைக்குள்ளே வைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தேவ பிள்ளைக்கு பலன் தேவை. சோதோமின் ராஜா, நல்ல கவனமா கேளுங்க. சோதோமின் ராஜாவை நான் உன்னை பகைக்கிறேன், நான் உன்னை வெறுக்கிறேன் அப்படியெல்லாம் ஒண்ணுமே சொல்லல. நான் இதுல அந்த ஒண்ணு எடுத்திருக்க மாட்டேன். சில காரியங்களை நாம் ஏற்றுக்கொள்ள கூடாது. இயேசு கிறிஸ்து பாருங்கள், அதை பிசாசு இயேசுவை உயர்ந்தமான ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்திவிட்டு பூமியில் உள்ள எல்லாவற்றையும் காண்பித்து சொல்லுகிறான், நீர் என்னை வணங்கினால் நான் இதையெல்லாம் உமக்கு தருகிறேன் என்று சொன்னதும், எனக்கு அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லுகிறான். அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசு கிறிஸ்து அப்பங்களை ஆமென் அதிகமாக பெருக பண்ணி சீஷர்களுக்கு ஜனங்களுக்கு கொடுத்ததும் ஜனங்கள் எல்லாரும் அவரை ராஜாவாக்க மனதாயிருந்தார்கள் என்று யோவான் சுவிசேஷம் 6:15 சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து தம்மை ராஜாவாக்கும்படி பிடித்து கொண்டு போக மனதாய் இருக்கிறார்கள் என்று இயேசு அறிந்து. என ரொம்ப அதாவது ஜீசஸ் வந்து கொண்டாடணுங்க, அப்பாவுடைய ஃபேவரட் சைல்டு. அதாவது ஜனங்கள் ராஜாவாக்க பிடிக்க வரக்கூடாதுன்னு ஓடுறாரு, ஆனா சோல்ஜர்ஸ் பிடிக்க வரும்போது ஒப்பு கொடுக்கிறார். நம்ம நேரா மாறி செய்வோம். சார் உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா, நான் கொண்டு போங்க, அப்படியே தூக்கிட்டு போங்க. கொரோனா ஊசி போட டீம் வராங்க, ஐயோ விட்டுருங்க. இவரை ராஜாவாக்க பிடிக்க வராங்கன்னதும் அவர் அங்கிருந்து அதை அறிந்து மறுபடியும் விலகி. ஆனா இயேசுவை பிடிக்க வரும்போது நீங்கள் யாரை தேடுகிறீர்கள்? நசரேயனாக இயேசுவை தேடுகிறோம், நான் தான் அப்படிங்கிறார். பொத்துன்னு விழுறான். எலும்பு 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 எலும்பு, அவங்களெல்லாம் விட்டுருங்க, நான் தான், நான் தான், விடுங்க. ஒப்பு கொடுத்தா நம்ம பாடினோம், ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக உலகின் ரட்சகர்.
உன்னத. சில நேரத்துல அப்பா தர்றதை விட உலகம் தர்றது நமக்கு ரொம்ப மேன்மையாய் காணப்படும். இல்ல, அப்பா தர்றதுதான் ஆரோக்கியம். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் என்று இயேசு கேட்க, பிதா இல்ல இல்ல இதுலதான் பானம் பண்ணணும்னு விட்டுட்டார். இப்ப பிலாத்து பாத்திரத்தை நீக்கிறதுக்கு வரா, இயேசு அமைதி ஆயிட்டார், அக்செப்ட் பண்ணல. பிதா பிலாத்து கிட்ட, பிதா கிட்ட இப்படி நின்னவர் பிலாத்து கிட்ட மட்டும் பிளீஸ் அப்படி ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா அங்க வேற. இயேசு அமைதி ஆயிட்டார், அமைதி ஆயிட்டார். என் ஆண்டவரை போல சிலுவையிலே கசப்பு கலந்த காடி கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அதை டேஸ்ட் பார்த்துட்டு முகத்தை திருப்பிட்டார். ஏன்னா அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த சிலுவை மரணத்துல அந்த வலி தெரியாம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கொடுப்பாங்களாம். அந்த லாஸ்ட் மரண வலி இருக்குல்ல, அவர் பாருங்க, இது என் அப்பா கொடுத்த பாத்திரம், நான் வலி அனுபவிச்சுதான் மரிப்பேன்னு சொல்லிட்டு அவர் அதை டேஸ்ட் பண்ணாம முகத்தை திருப்பிட்டார். இவர் தான் இயேசு. அதை மட்டும் அவர் டேஸ்ட் பண்ணியிருந்தார்னா அவர் வலி தெரியாம அந்த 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 உணர்வுகள் எல்லாம் அது அப்படியே மங்கி போயிடும். அப்படி வலி தெரியாமலே இறந்துருவார். அதனால அவர் தாகமா இருக்கிறன்னதும் அந்த கசப்பு கலந்த பைபிள் இருக்கு. மத்தேயு 27:34 என்று நினைக்கிறேன். மத்தேயு 27:34.
கசப்பு கலந்த காடியை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள்.
கசப்பு கலந்த காடியை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள்.
அவர் அதை ருசி பார்த்து
அவர் குடிச்சார். அப்படி டேஸ்ட் பண்ணதும் அவருக்கு தெரிஞ்சிட்டு, இவன் நம்மளை பெயின் இல்லாம கொல்ல பாக்குறான்.
குடிக்க மனதில்லாத
இல்ல, வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய, நான் இயேசுவின் பிள்ளைங்கிறதுல இதுதான் எனக்கு பெருமைன்னு சொல்றவங்க நல்ல கைய தட்டி பாருங்க. உலகம் நிறைய ஆஃபர் பண்ணும், எதுக்குப்பா இப்படி கஷ்டப்படுற? நாதனு முள்முடி நல்கிய லோகமே, நீ தரும் பேரே நீ கெந்தி. இயேசுவ சிலுவையில் அறைஞ்சவங்க, பரியாசம் பண்ணவங்க, ரொம்ப கஷ்டப்படுறார் போலன்னு இதை கொஞ்சம் குடிக்க கொடுக்கறாங்க.
இதை குடிச்சிட்டான்னா அவருக்கு அந்த உணர்வெல்லாம் நஷ்டமாயிரும். அப்ப அந்த பெயின் இல்லாம அவர் இறந்திருப்பார். ஆமென். நமக்கு தோணும், உலகம் நல்லது தானே பண்ணுது, நமக்கு சொந்தக்காரங்கெல்லாம் நல்லதானே பண்றாங்க. ஆமென். பேதுருட்ட சொன்னார்ல, என் பிதா கொடுத்த பாத்திரத்தில் நான் வலியை அனுபவிக்கிறது என் அப்பா சித்தம்னா அதை நான் அனுபவிக்க தான் செய்வேன். என்னங்க? ஹல்லேலூயா. இதுக்கு தான் பலன் தாங்க, பலன் தாருமே, பலன் தாருமே, உம்பலத்தால் என்னை நடத்திடும். சில பாதையில தேவன் நடத்தும் போது சோதோமின் ராஜா வந்து நிப்பான், நீ இப்படி இதை வாங்கிரு, இதை வாங்கிரு, இதை வாங்கிரு, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஏன் நான் இந்த பாதையில் நடப்பது தேவ சித்தம்னா அதுலதான் நான் நடப்பேன். எனக்கு வேற வேற ஆப்ஷன் தேவையே இல்லை. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், ஒரு சகோதரி ஆண்டவருக்காக நல்ல ஊழியம் செய்த ஒரு சகோதரி, சகோதரி ஒரு வாலிப பிள்ளை, திடீரென்று படுக்கையில் ஆயிட்டா. படுக்கையிலாகி எழும்ப முடியாத நிலை. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த உமிழ்நீர் சளியெல்லாம் வரும்போது துப்பணும். அது துப்புறதுக்குன்னு பக்கத்துல பாட்டில்லாம் வச்சிருப்பாங்க. ஒரு நாள் என்னாச்சு, அவங்களுக்கு எலும்பி கூட துப்ப முடியல. அப்ப சைடு விண்டோ இருக்கு, அப்ப அப்படி துப்பி வெளியே போடலாம் அப்படின்னு நினைச்சு அப்படி துப்புறாங்க. அது என்ன ஆகுதுன்னா, அது அப்படி எலும்பி அவங்க மேலேயே விழுந்துட்டு, அவங்க துப்பல் அவங்க மேலேயே விழுந்ததும் என்ன ஆண்டவரே அப்படி சொல்லிட்டு அப்படி தொடச்சிட்டு, ஆண்டவரே எனக்கு இப்படி பண்றீங்க, என் துப்பல் என் முகத்துல விழணுமாப்பா அப்படி சொல்லிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சதும் அந்த கண்களுக்கு முன்பதாக அந்த கல்வாரி காட்சி, இயேசு வந்து அப்படியே நிற்கிறாங்க. இங்க பாருமா, உன் மேல உன் துப்பல் தான் விழுந்துச்சு, என் மேல வரவன் போறவெல்லாம் துப்பிட்டு போனான். அத்தனை பேரும் காரி உமிழ்ந்தார்கள். அப்படி சொன்னதும் அந்த அந்த சகோதரி ஓன்னு அழுதாங்களாம். அப்பா இதெல்லாம் ஒண்ணுமே இல்லப்பா. நம்ம எல்லாம் சில சில காரியங்களை நமக்கு புரியவில்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்கள் சபையை. எப்படி நடத்தினா என்ன பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அப்படி நடத்தும்படியாக தான் எனக்கு ட்ராக் போட்டிருக்கிறார். நான் இப்படி நடந்தாதான் பரலோகத்துக்கு போவேன்னா இந்த பாத்திரத்தை என்னை விட்டு எடுத்துருங்கன்னு மட்டும் கேட்டுறாதீங்க.
இல்ல. சோதோமின் ராஜா வருவான், சாத்தான் அப்பத்தை கொண்டு வருவான், ஜனங்க வருவாங்க, கசப்பு கலந்த காடியை அதை மட்டும் குடிச்சிருந்தாருன்னா அவர் வலி இல்லாம கடைசியில துடிக்கிறார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்னு துடிக்கிறார். அது மட்டும் குடிச்சிருந்தாருன்னா அந்த துடிப்பு வந்திருக்காது. இல்ல, நான் கஷ்டப்படணும்னு என் அப்பா நினைச்சிட்டாரா, நான் அதுக்குதான் நான் கஷ்டப்பட்டு தான் இவரை பிதாவாகிய தேவன் எழுப்பினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னதங்களில் அவரோடு கூட உட்கார வைத்திருக்கிறார். இயேசுவை ஆராதிக்கிற தேவ பிள்ளைங்க இம்மைக்கானவைகளுக்காக மட்டும். எனக்கு எல்லாருக்குமே கானாவூர் ஜீசஸ் தான் தேவை, கல்வாரி ஜீசஸ் தேவையில்லை. ஆமென். முத பாயிண்டே முடியுமான்னு எனக்கு இன்னைக்கு தெரியல. என் உள்ளம் தேவ அன்பினால் நேற்று இரவுல பின்னாடி சர்ச்சை பின்னாடி இருந்து இதை அப்படி மெடிடேட் பண்ணிட்டு இருக்கும்போது என்னால தாங்க முடியல ஆண்டவருடைய அன்பு. ஆமென், ஹல்லேலூயா. அதனாலதான் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடியா சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய நான் அழுதா அவருக்கு தெரியும் இவன் எதுக்கு அழுறான். இதை தாவீது உள்வாங்கி சொல்லுகிறார், என் ஆவி என்னில் தியங்கும் போது நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர், யாரும் அறியாத என்னை தேடி வந்தவரே, தேடி வந்த தூக்கி எறியப்பட்ட தூக்கி வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்டவரே, உம்மழகான கண்கள், உம்மழகான ரகலம தன ரமம செகெரெலே மம துடர மமலரா. ஹல்லேலூயா. எனக்கு இந்த கஷ்டத்தின் நடுவுல, பிரச்சனை நடுவுல, போராட்டத்தின் நடுவுல ஏன்பா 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 தோணுது. கொஞ்சம் சோதோமின் ராஜா கிட்ட போய் கையை நீட்டிடலாம், அவங்க தான் தரேன்னு சொல்றாங்களே, அவங்க தான், நீ கொஞ்சம் இங்க வந்துட்டேனா, கொஞ்சம் இப்படி வந்துட்டேனா, அவங்க தான் சொல்றாங்களே, ஒரு வாட்டி தான் போய் பார்ப்போமே, அப்படியெல்லாம் தோணும். ஆமென். கடந்த 10 வருடமாய் உங்களிடத்தில் உங்கள் சம்பாத்தியம் என்ன அப்படின்னு கேட்டா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். இல்ல, ஓகே ஃபைன், அந்த 10 வருஷம் நீங்க எப்படி வாழ்ந்தீங்க?
இந்த சத்தத்தை கேளு சபை, உன்னை அழைத்தது அழிக்க அல்ல, அவரோடு அவரோடு இருக்க. உன்னை அழைத்தது அழிக்க அல்ல, அவரோடு இருக்க. இந்த பாதையில நடத்தினாதான் என் தலைமுறை நாளைக்கு நிக்கணும். Oh, glory! அவர் ஆபிரகாமின் தேவன் மாத்திரமல்ல, அவர் ஈசாக்கின் தேவனும் அவர் யாக்கோபின் தேவனும் ஆகிய கர்த்தர். பவுல கல்லறிறாங்க. எபேசு சாரி அந்தியோகியாவில அவன் செத்துட்டான்னு நினைச்சு அவனை வெளியே இழுத்து போடுறாங்க. அப்போஸ்தலர் 14வது அதிகாரம், சீஷர்கள் அவனை சூழ்ந்து நிற்கும் போது அவன் எழும்புறான். எழும்பி 22வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி. எங்க விசுவாசத்திலே நிலைத்திருக்க மனதை திடப்படுத்துறான் தெரியுமா? இப்படி எல்லாம் கல்லெறிவாங்க. அடுத்து என்ன சொல்றார் தெரியுமா? வாசிங்க. நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
அவன் எப்படி பார்க்கிறான் அப்படின்னா, ஏன் என் மேல இந்த கல்லு விழ தேவன் அலோவ் பண்ணார். ஓகே, நான் அந்த கிங்டமுக்குள்ள பிரவேசிக்கிறதுக்கு இப்படி ஒரு பாதையை கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிறார்.